மகிழ்ச்சியான உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது JK Kutty TV. ஒரு அமைதியான கிராமம். பசும்புல் பரவி கிடந்த ஒரு நிலம். அங்கே மணி என்ற விவசாயி விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தான். அவனுக்கு தினமும் வயலில் நீர் பாசுவது வழக்கம். அப்படி ஒரு நாள் பகலில் மின்சாரம் இல்லாத காரணத்தினால் இரவு நீர் பாசுவதற்கு புறப்பட்டான். நிலவில்லாத இருள். மணி கையில் ஒரு சிறிய விளக்கை எடுத்துக்கொண்டு வயலுக்கு தண்ணீர் பாசனம் செய்யச் சென்றான். அவன் மெதுவாக நடந்தான். சுற்றிலும் மௌனம். அவனுடைய காலடி சத்தம் மட்டும் கேட்டது. ஆனா சில நொடிகளில் அவனுக்கு பின்னால் வேறொரு நடை சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. மணி நின்றான். அந்த சத்தமும் நின்றது. மணி திரும்பி பார்த்தான். யாரும் இல்லை. அவன் பயந்தபடி மீண்டும் நடக்கத் தொடங்கினான். அதே சத்தம் அதே வேகத்தில் அவனை பின்தொடர்ந்தது. விளக்கு திடீரென காற்று அடித்து அணைந்து விட்டது. இருள் முழுக்க நிறைந்து கிடந்தது. மணி இதயம் துடிக்கத் தொடங்கியது. அவன் மெதுவாக கேட்டான், யார் அங்க யாரு? பதில் இல்லை. ஆனா நிழல் மட்டும் அருகே வந்து நின்றது. அந்த நிழல் பேய் நிழல் போல உயரமாக பயமுறுத்தும் மாதிரி. மணி ஓடிப்போக நினைத்தவுடனே அந்த நிழல் அவன் முதுகில் தட்டியது. பனிக்கட்டியை போட்ட மாதிரி அவன் முழு உடம்பு குளிரில் நடுங்க ஆரம்பித்தது. யார் நீ என்று மணி நடுங்கிய குரலில் கேட்டான். அந்த நிழல் மெதுவாக அவன் முகத்துக்கு அருகில் வந்தது. நெருப்பு போன்ற கண்கள், வாயில் நீளமான பற்கள், கரகரக்கும் குரலில் சொன்னது, நீ என்னை பார்த்துவிட்டு எதற்கு ஓட நினைக்கிறாய்? மணி பயந்தபடி மெதுமெதுவாக ஓடத் தொடங்கினான். காற்றையே போட்டி போட்டுக்கொண்டு வேகமாக ஓடினான். ஆனால் பின்புறம் இருந்து பேயின் காலடி சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. கால் தடுக்கி கீழே விழுந்து கால் காயமடைந்து விட்டது. பேய் அவனை நெருங்கும் போது ஒரு பெரிய சங்கிலி சத்தம். அந்த சங்கிலி தானாக எழுந்து பேயை சுற்றி கட்டியது. அங்கிருந்து வெள்ளை ஆடையில் ஒரு முதியவர் தோன்றினார். அவர் அமைதியான குரலில் பேயிடம் சொன்னார், அவன் இன்னும் வாழ வேண்டியவன். அவன் உயிரை எடுக்க உனக்கு உரிமை இல்லை. மணி கண்ணீருடன் முதியவரிடம் கேட்டான், இந்த பேய் என்னை ஏன் பின்தொடருது? அந்த முதியவர் மணியின் கண்களை நேராக பார்த்து சொன்னார், ஏனென்றால் நீயே இந்த பேயை பூட்டி வைத்தவன். மணி அதிர்ச்சியால் நின்றுவிட்டான். நீ முன்பிறப்பில் சாதாரண மனிதனில்ல, பேய்களை அடக்கும் சித்தன். இந்த பேய் உன் கையில் சிக்கி நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பூட்டப்பட்டது. பின்னர் முதியவர் சொன்னார், இப்போ அது உன்னை கண்டுபிடித்து விட்டது. பேய் சங்கிலியில் பிடிபட்டு கத்திக் கொண்டிருந்தது. ஆனா அது மட்டும் இல்ல, மறுபுறம் இருந்து பயமுறுத்துவது போல சத்தம். இன்னும் நிறைய நிழல்கள் எழுந்தன. மணி முன்பிறப்பில் பூட்டி வைத்த மற்ற பேய்களும் அனைத்தும் மணியை நோக்கி வரத் தொடங்கின. அவர்கள் ஒரே குரலில் கத்தினார்கள், நீ எங்களை பூட்டி வைத்த சாபம் இப்போ உன்னை தேடி திரும்பி வருகிறது. முதியவர் தன் கையை உயர்த்தி, இப்போ நீதான் முடிவை எடுக்கணும். பேய் அடக்கும் சக்தி உன்னுள் இருக்கு. நீ பயப்படாமல் உன் சக்தியை வெளியே கொண்டு வா. மணி மெதுவாக பார்த்தான். கண்ணில் பயம் இல்ல. தீ போல அவன் சக்தியை வெளியே கொண்டு வந்தான். அவன் தனது இரண்டு கைகளையும் ஒன்று சேர்த்து கல்லறையின் நடுவில் நின்று முழு குரலில் சொன்னான், பேய் அடக்கு மந்திரம் இன்னும் எனக்குள் இருக்கிறது. நொடியில் மண் அதிர்ந்தது. சங்கிலிகளின் ஒலி வானத்தை பிளந்தது. அனைத்து பேய்களும் மண்ணோடு நொறுங்கின. ஆழ்ந்த அமைதியில் முதியவர் சொன்னார், உன் பயம்தான் பேய்களின் சக்தி. பயத்தை வென்றவன் வாழ்க்கையையே வென்றவனாக மாறுவான் என்று முதியவர் சொல்லிவிட்டு அங்கிருந்து மறைந்தார். மணி பயத்தை விட்டுவிட்டு தன் வேலையை செய்ய ஆரம்பித்தான்.
இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.